சிங்கார சிந்தை விசித்திரம் நிறைந்த பல மழைகளை சந்தித்திருக்கிறது புதுமையான பல வெள்ளங்களை கண்டிருக்கிறது ஆகவே நான் புதுமையான மழையும் அல்ல அடித்து விழுக்கும் நான் சர்வசாதாரண மழையும் அல்ல இயற்கையோடு இயற்கையாக சராசரியாக வந்து போகின்ற வரப்பிரசாதம் நான் சென்னையிலே கனமழை பொழிந்தேன் வெள்ளத்தை விளைவித்தேன் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறேன் இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள் நான் இதையெல்லாம் மறுக்கப் போகிறேன் என்று இல்லை நிச்சயமாக இல்லை கனமழை பொழிந்தேன் உங்களை வெள்ளத்தில் மிதக்க விட வேண்டும் என்பதற்காக அல்ல ஏரிகள் குளங்கள் யூனிவர்சிட்டிகளாகவும் அபார்ட்மெண்ட்களாகவும் மாறிவிட்டதே என்பதற்காக வெள்ளத்தில் மிதக்க விட்டேன் நீங்கள் எல்லாம் படகில் உயாரமாக பயணம் செய்து செல்பி எடுக்க வேண்டும் என்பதற்காக அல்ல நான் செல்ல வேண்டிய இடங்களை எல்லாம் நயவஞ்சகரால் ஆக்கிரமித்து விட்டார்கள் என்பதற்காக உனக்கேன் இவ்வளவு அக்கறை இயற்கையில் யாருக்குமே இல்லாத அக்கறை என்று கேட்பீர்கள் நானே பாதிக்கப்பட்டேன் சுயநலம் என்பீர்கள் என் சுயநலத்தில் பொதுநலமும் கலந்திருக்கிறது உங்களிடம் இவ்வளவு திட்டு வாங்கிக் கொண்டும் மீண்டும் மீண்டும் பொழிந்து கொண்டிருக்கின்றனே என்னை போல என்னை குற்றவாளி குற்றவாளி என்கிறீர்களே இந்த குற்றவாளியின் வாழ்க்கை பாதையில் சற்று தூரம் பின்னோக்கி நடந்து பார்த்தால் நான் ஓடி வந்த சென்னையின் ஏரி குளங்கள் எவ்வளவு என்று கணக்கு பார்க்க முடியும் ஓடி வர பாதைகள் இல்லை என் வழியில் பிளாட்டுகள் நிறைந்திருக்கின்றன ஏரிகளை விட்டு வெளியேறியதில்லை நான் ஆனால் பிளாட்டுகளை இப்போது தாண்டி இருக்கிறேன் சென்னை மக்களே என்னை திட்டுவதற்கு முன்பாக நான் கூறுவதை கேளுங்கள் மடிப்பாக்கம் வேளச்சேரி பள்ளிக்கரணை இத்திருவிடத்திலே இருந்தவன் நான் இருக்க ஒரு ஏரியா இப்போது இருப்பது ஒரு ஏரியா இயற்கையின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா யார் செய்த தவறுக்காக நீ கனமாய் புரிந்துவிட்டு நீயே வக்கீலாக வாதாடுகிறாய் யார் வழக்கு இருக்கும் இல்லை இதுவும் என் வழக்குத்தான் என் சுயநலத்தில் கலந்துள்ள பொதுநல வழக்கு ஏரிகளையும் குளங்களையும் அழித்துவிட்டு வீடுகள் அப்பார்ட்மெண்ட் யூனிவர்சிட்டிகள் கட்டி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு நான் புத்தியை புகட்ட கனமழை புழிந்ததில் என்ன தவறு நான் கனமழை புழிந்தது ஒரு குற்றம் வெள்ளத்தில் மிதக்கப்பட்டது ஒரு குற்றம் இத்தனை குற்றங்களுக்கும் யார் காரணம் என்னை சென்னை முழுவதும் சுற்றித் திரிய விட்டது யார் குற்றம் இயற்கையின் குற்றமா இல்லை இயற்கையை ஓரங்கட்டி ஓராயிரம் ஏரிகள் குளங்களை தூர்த்துவிட்டு கட்டிய மக்களின் குற்றமா ஏரிகள் எல்லாம் யூனிவர்சிட்டிகள் கட்டியது யார் குற்றம் என் குற்றமா அல்லது நான் வரவே மாட்டேன் என்று நினைத்து தூர்த்திய கைவர்கள் குற்றமா இக்குற்றங்கள் களையப்படும் வரை மலைகளும் ரமணர்களும் குறையப் போவதில்லை இதுதான் எனது பயணத்தில் எந்த பக்கம் புரட்டிப் பார்த்தாலும் காணப்படும் பாடம் பகுத்தறிவு